கந்தர் அந்தாதி பாடல் எண் இருபத்தாறு முதல் முப்பது வரை. செவிக்குன்ற வாரண நல்கிசை பூட்டவன் சிந்தையம்பு செவிக்குன்ற வாரணம் அஞ்சலென் றாண்டது நீண்ட கன்மச் செவிக்குன்ற வாரண வேலா யுதஞ்செற்ற துற்றனகட் செவிக்குன்ற வாரண வள்ளிபொற் றாண்மற்றென் றேடுவதே. தேடிக் கொடும்படை கைக்கூற் றடாது உளஞ்சேவின்மைமீன் தேடிக் கொடும்படை கோமான் சிறைபட வேறுள புத்தேடிக் கொடும்படையா வெகு நாட்டன் சிறைகளையுந் தேடிக் கொடும்படை மின்கேள்வன் நற்றுணைச் சிக்கெனவே. சிக்குறத் தத்தை வழங்கா திழந்து தியங்குவர்தே சிக்குறத் தத்தை வடிவே லனார்சில ரன்பர்செந்தாள் சிக்குறத் தத்தை கடிந்தேனல் காக்குஞ் சிறுமி குறிஞ்சிக்குறத் தத்தை யனகிலெப் போதும் திகழ்புயனே. திகழும் மலங்கற் கழல்பணி வார்சொற் படிசெய்யவோ திகழும் மலங்கற் பகவூர் செருத்தணி செப்பி வெண்பூ திகழும் மலங்கற் பருளுமென் னாவ மண்சேனையு பா திகழும் மலங்கற் குரைத்தோன் நலதில்லை தெய்வங்களே. தெய்வ மணம்புணர் தீகால் வெளிசெய்த தேவரைந்த தெய்வ மணம்புண ராரிக்கு மருக செச்சையந்தார் தெய்வ மணம்புணருங் குழலாளைத் தினைப்புனத்தே தெய்வ மணம்புணர் கந்தனென் னீருங்க டீதறவே.